ஊத்திட்டாரு பாக்கெட் ஃபுல்லா.
ஏன்?
இப்ப எப்படி முழுங்குறது ஏன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க? ஸோ இன்னைக்கு நீங்க எல்லாரும் எங்க கூட சேர்ந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தா, ஸோ தீபாவளி நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான். என்ன சீதா தீபாவளி போய் ஒரு மாசம் ஆக போகுது, இப்பதான் தீபாவளி வீடியோவே போடுறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னங்க பண்றது, உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. ஸோ இப்பதான் வந்து எடிட் பண்ண முடிஞ்சிச்சு, அதனால தான் போஸ்ட் பண்றேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி, என்ன பண்ற?
கோழி கோழி ஆப்ரேஷன்
ம் என்ன தனித்தனியாக கிடக்குது?
அது கழுவினால அப்படி இருக்கு.
சரி, கரண்டி வச்சு கிண்டிக்கா.
ஆமாவா?
ஆ ஆ
டைட் பண்ணி போட்டதான்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இவ்வளோ கறி தான் எடுத்துன்னு வந்திருக்காங்க.
சரி விட்டுரு. அரை அண்ணா கூட வச்சுட்டு, அரை அண்ணா முக்கால் அண்ணா கூட வச்சுட்டு இவ்வளோதான்ற. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்னோட பொண்ணான கையால் நான் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேன்.
ம்
எங்கள் வீட்டில் எல்லாரும் ரிஸ்க் எடுக்க, தீபாவளி அன்னைக்கு ரிஸ்க் எடுக்க ஆசைப்படுறாங்க. அதனால நிகழ்த்திடுவோம் ஒரு சாகசத்தை அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். தீபாவளி அன்னைக்கு காலையில் வந்து முதல் முயற்சியாக எங்கள் அத்தை எங்களை சீக்கிரமாகவே எழுப்பியிருக்காங்க.
ம்
இதுவே வந்து அப்படி எனர்ஜியாக இருக்கு எனக்கு இப்போ.
சரி, என்ன பட்ட, ரெடி ஆயிடுச்சா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஹோட்டலில் வேலை செஞ்சிருப்ப போல, செஃப்பா.
ஏ சிலாடி வெளியே போடு பாப்பா. கறி சோறு சாப்பிடலாம்.
கறி சோறாம்மா? ம்
கறி சோறு சாப்பிடக்கூடாது நீ.
அவ்வளோதான், கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம்.
ஏய் ஏய், அம்மா வந்து அடிச்சிருவாங்க.
குளிச்சுட்டு வரைக்கும் ஊற வைக்கலாம்.
பழசு நான் புதுசு வை, புதுசு.
ம்
நாளைக்கு ஊருக்கு போகிறத அம்மா வீட்டுக்கு அவன் போட்டுலாம்.
தீபாவளியோ தீபாவளி.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல அப்பி போடுவேன். இந்த லொல்லெல்லாம் கிட்ட வச்சுக்காத.
காலங்களோடும் இது கதையாகி போகும். என் கண்ணீர் துளியின் நீரம் வாழும். தாயாக நீதான் தலை கோத வந்தால் உன் மடி மீது மீண்டும் ஜனனம் வேண்டும். என் வாழ்க்கை நீ இங்கு தந்தது, அடி உன் நாட்கள் நான் இங்கு வாழ்ந்தது.
காதல் இல்லை, இது காமம் இல்லை, இந்த உறவுக்கு உலகத்தில் பெயரில்லை.
எண்ணெய் கட்டிச்சேன், சும்மா எண்ணெய் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். என்னடா எல்- எது பேசினாலும் சாப்பாட்டை சுற்றியே வரீங்களாடா அப்படின்னு கேட்டாக்கா, ஆமாம், கொஞ்சம் புரட்டாசி மாதம்லாம் வந்து டயட்டுன்ற பேரில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட போகிறோம் நான்வெஜ், அதனால தான்.
ஓகேங்க, வாங்க போயிட்டு குளிச்சுட்டு வந்து அப்புறம் உங்களை சந்திக்கிறோம். புது ட்ரெஸ் போட்டு.
ஆ
புது ட்ரெஸ் எனக்கு சரியாவே இருக்க சைஸ் நினைக்கிறேன். ஆர்டர் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
பரவாயில்ல, பழைய ட்ரெஸ்ஸே போட்டுக்கோ.
சரி ஓகே, வாங்க போலாம்.
நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
சரி சரி சாப்பிடு.
ம். சீதா, குழம்பு எப்படி இருக்கு?
தாறுமாறா இருக்கு, வந்து பாருங்களேன்.
ம்
ம் இன்னும் வரும்.
போதும்.
எம்மி எம்மி இன்மே டம்மி.
நீ ஊற்ற சொன்னது தான் தண்ணி ஊற்ற சொன்னேன்.
சூப்பராக இருக்கு.
சரி.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க
ம்
எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு வந்து தாறுமாறாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சா. ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வைக்க சாப்பிட்டு முடிச்சுட்டு பட்டாசு வெடிக்க வந்து கிளம்பிட்டோம்.
ஆ, ஓடு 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 ஓடு. ஏ, ஜோ ஜோ ஜோ, இங்க பாரு, ஒரே வெடிதான்.
இல்ல தாத்தா வச்சு போட்டு
ஆ? இல்ல, ஒரே பட்டாசு வாசல் ஃபுல்லா காலி. நாய் ஓடிச்சு பாரு பின்னாடியா.
எவ்வளோ எவ்வளோ பேப்பரு
ஆமா
ஏய் நாய் பாடி போச்சு பாரு, எங்க பாரு.
ஜோ பாவம் அது நம்ம கிட்ட மாட்டின்னு தவிக்குது. டேய் என்னடா என்ன வச்சு.
சீதா, ஒரே ஒரு பட்டாசு பேப்பர், இன்னொரு வேற பட்டாசு வச்சுட்டா வாசல் ஃபுல்லா பேப்பர் தான் போல இருக்குது.
ஆமா
அதுதான் என்ன பண்ணோம், தீபாவளி முன்னாடி பழைய நியூஸ் பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி கட் பண்ணி வெளியில போட்டுக்கணும் தெருவுல.
ம் சரி
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாய் பட்டாசு வச்சதால பயந்து போயிடுச்சு. நைட்டே ஒரு முறை வந்து ஓடி போச்சு. இப்போ மறுபடியும் ஒரு இந்த பெரிய பட்டாசு ஒன்று வச்சிடல, அப்போ பார்த்தா பயந்து இங்கே ஓடியாந்து ஒளிஞ்சிச்சு.
பாவம் சாரி. இனிமே நம்ம கொஞ்சம் தூரமா வச்சிடணும். இந்த வீட்டுக்குள்ள நாங்க எப்பவுமே விட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம், அங்கே எடுத்துன்னு போய் எங்கள் ஆயா வீட்டில் விட்டுடலாம், அதுக்கப்புறம் வெடிக்கலாம்.
ம். சரி, பயப்படாத. இது ரெண்டு பட்டாசுலாம் வேஸ்ட் பண்றாங்கப்பா. அதை திரும்பி பாரு, தண்ணியில வந்துச்சு கன்சா. நான் போறதுக்குள்ளேயே வெடிச்சிருது.
திரும்பி ஓடிடு. வைக்கவே இல்லை.
இப்படிதான் சொல்றீங்க எல்லாரும்.
வைக்கல வா, வைக்கலையே, வைக்கலடி, வை வைக்கல வா வா ஒன்றா வா, அதான் தெரியுது மாதிரி அது இருக்குது.
ஏய் போகாதே.
ஓடிடு. அம்மா, இந்த ஒரு பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஒம்பது மணி நேரம் ஆயிடுச்சு உனக்கு.
சரி, அடுத்து அணுகுண்டு வெடிப்பார் நமது விவேக். அணுகுண்டை வெடிப்பார்.
நானும் குண்டு. இந்தா ஃபோன்.
ஆ ஏ தூரம் போயிடு.
A few moments later.
ஆமா, இது நீ கொஞ்ச நேரம் பண்ணதால அப்படி ஆயிடுச்சு போல. இத நீ கொஞ்ச நேரம் வெடிக்காம வச்சிருந்ததால அப்படி ஆயிடுச்சு போல.
ஏ பெரிய மாமா
என்ன ஜீரணம் ஆகிறதுக்கா?
சாப்பிட்டு தூங்கியே எந்திரிச்சாச்சு. இப்ப என்ன ஜீரணமாகுது? எல்லாம் காணாம போயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு ரவுண்ட் போய் சாப்பிடணும்.
அந்த ரவை கேக்கு இது ரவை ஸ்வீட் இருக்கு, அது இருக்கு போல இருக்குது.
இதா
ஆ அதான் அது சாப்பிட்டு இப்போ ஃபஸ்ட்டுக்கு இது அது கூட ஆ அது இதான் சூப்பராக இருக்கும்.
இதா சூப்பரா இருக்கு. கஞ்சிக்கா இங்க பாரு. இந்தா ஒரு லிட்டர் ஃபுல்லா ஊத்திட்டேன், பாக்கெட் ஃபுல்லா.
ஏன்
இப்ப எப்படி முழுங்குறது? ஏன் நீங்க ரெண்டு பேரும் உதைக்கிறீங்க அத்தையும் நீயும்?
எல்லாம் முழுகும்.
மட்டும் போட்டலாம்.
ம்,
இடம் இருக்கு நிறைய.
அதெல்லாம் இடம் இருக்காது, ஒட்டிக்கம் போய்.
இது இன்னும் ரெண்டு வாட்டி போடணும். அப்புறம்
இதுல விழுந்துச்சு.
Chicken sixty five
sixty five வர பக்கோடா வரவா என்னங்க?
எல்லாம் ஒன்று தான். அது என்ன சிக்ஸ்டி ஃபைவ்னா என்ன?
தெரியலையே.
அறுபத்தஞ்சு மசாலா போடுவீங்களா?
அது ஒரு காடிதான்ப்பா.
ஓகே பாய்.
அதுவும் ஒரு கறி தானா? ம், சூப்பர்.
போட்டுடா. மழை வர மாதிரி இருக்கு.
சி சீக்கிரமாக சுடு.
போட்டோம் கொஞ்சம் தான் இருக்கு. முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ம்,
ஐயோ, பின்னாடி வைக்க போறாங்க அவங்க. ஏய் சூப்பரா வருது.
இது கொட்டிட்டா எப்படியா? முன்னே கேட்டியா?
வை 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 வை.
ஓட்டு ஓட்ட போட்டு
ஏய், சூப்பரா இருக்குது கலரா. மயில் தான், மயில் தான்.
ஆமா, பாப்பா என்னடி பண்ணிட்டு இருக்க?
இதுவும் மயில் தான்.
இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க. என்ன அழகா இருக்குல்ல?
ஆ,
கண்ணுக்கு பாத்தியா? சூப்பரா இருக்கா?
சூப்பர். அது அப்போ வை போ, வை போ.
உடம்பு ரெண்டா ஓட்ட போட்டு
வந்துரு வந்துரு, இங்க வா, இங்க வா.
ஐயோ புகையா இருக்கு.
ம்
சுத்து சுத்து. இதில் தான் போஸ்டில் வருது கலர் கலராக இருக்கு. கீழே போட்டுறாத. கஞ்சா சுத்து கையில வராது, இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு பாரு.
கணிஷ்கா எனக்கு இல்ல, கணிஷ்கா பொறி பொறியா வர்றது
ம்
என்னங்க இது வச்சுக்கோங்க.
உனக்கு தான் அக்கா.
ம்.
அதுலயே ரெண்டு கலர் இருக்கு மேடம்.
அதில் சிவப்பு கலர் ஒன்று இருக்கும் இருந்துச்சு.
இதுதான் அழகா காது.
கணிதா சூப்பரா சுட்டு
எடு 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 எடு.
பாதியில் வைக்கிறதா அது?
சீதா பாத வெளிச்சத்துக்கு இந்த இங்க வாங்க, இப்படி வாங்க. ஆ டியூப் லைட்டுக்கா வாங்க. ஆ அவள்தான் கொளுத்து கொளுத்து ஒன்னாவது கொளுத்து.
மேல பாத்துனே இரு நீ. வெச்சு வெச்சு ஐயோ.
வெடியாதவா? அப்புறம் என்ன பத்த வச்சீங்க?
ஏய்
இது ஒரு தூரம் இன்னும் ரெண்டு லைன் இருக்குதுடா டேய்.
ஒரு பக்கம் இருக்கிறதுலாம்
ஏய் மொத்தம் அறுபது ஷர்ட் இது.
அடா டேய்.
ஏய் மேல வா. ஏய் ராகுவே ஒருத்தர் ஒழுங்கா பாட.
ஏய் தூரம் வந்து எடுப்பா நீ.
ராகுவா
ஏய் டபுள் அடிக்கும்.
எப்படி விளையாடுறா பயந்துக்கினா அப்படியே புகழ் வாடா பாட.
பாரு பெரியமா.
செம்ம சூப்பரா போறடா.
ஏய்
வந்துச்சு.
காதுல கையில வச்சுற சாமி.
ம்.
கீழே ஒரு வழி வச்சுட்டுடா பையன். அது கொய்யந்தா அதை கிட்ட வைக்கூடாது.
அதுதானே ஓடுறா, பயந்து பயந்து ஓடுறா அத்தை. அவ்வளோ உஷாரு உடம்பு இந்த அத்தை உயிர் கையில் கொடுக்குறா. ராகவ ராகவ அத்தை அம்மா உஷாரா உயிர் கையில் கொடுக்குறா அத்தை.
கப்படிக்குதுடா.
என்ன அது உள்ள என்ன பாக்குறீங்க?
அவன் தான் அதுல எதுவும் இல்லை.
ஆ சரி வாங்க போலாம்.
வெடிக்கு மேல பாக்குறீங்க.
அவன் தானே?
குளிச்சுட்டு பாருங்க.
குடா குடா குடா.
அதான் மொத்தம் வந்துட்டாங்க.